பழனி கோயில் அடிவாரத்தில் உள்ள காவல் நிலையம் முன்பு கோயில் ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் திடீரென தர்ணாவில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். பழனியில் நேற்று இரவு கோயிலுக்கு வந்த பெண்ணை தாக்கியதாக கூறி கோயில் செக்யூரிட்டி மதுரை வீரன் என்பவரை கைது செய்யப்பட்டதை கண்டித்து உதவி ஆணையர் லட்சுமி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கோயில் செக்யூரிட்டிகள் பணிகளை புறக்கணித்து அடிவார காவல் நிலையத்தின் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. கோயில் அனைத்து டிக்கெட்டுகளும் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. பேட்டரி கார்கள் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணிகள் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. ரோப் கார், மின்னிலுவை ரயில் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. பழனி கோயில் வந்து படும் பரபரப்பு நிலவி வருகிறது. நேற்று பழனி கணபதி நகரைச் சேர்ந்தவர் பிரேமலதா வழக்கறிஞர் என்பவர் குடும்பத்துடன் பழனி கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்காக மின்னிலுவை ரயில் டிக்கெட் கவுண்டர் வரிசையில் காத்திருந்து டிக்கெட் எடுக்க சென்ற பொழுது அந்த ரயில் மூன்று ரயிலுக்கு மூன்று நபர்கள் மட்டுமே செல்ல முடியும் என செக்யூரிட்டிகள் கூறியதாகவும், தாங்கள் ஆறு பேர்கள் வந்திருப்பதாகவும் வழக்கறிஞர் பிரேமலதா வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும், அடுத்து ரயில் நிலையத்தில் விடுவதாக செக்யூரிட்டி கூறியதை அடுத்து இருவரும் வாக்குவாதத்தில் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து வந்து பழனி கோயிலுக்கு கோயிலுக்கு சென்ற வழக்கறிஞர் பிரேமலதா சாமி தரிசனம் முடித்து மலைக்கோயிலுக்கு இறங்கி கீழே இறங்கி வந்து விட்டு பழனியில் உள்ள உள்ளூர் வழக்கறிஞர்களை அழைத்துக் கொண்டு பிரேமலதா மின் இழுவை ரயில் அருகே வழக்கறிஞர்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து வந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஈடுபட்டதாக கூறப்பட்ட மதுரை வீரன் என்ற காவலாளியை விசாரணைக்காக அழைத்து சென்றனர். பின்னர் அவர் வந்து மீது வழக்கறிஞர் பிரேமலதா கொடுத்த புகாரின் அடிப்படையில் பெண்ணை தாக்குதல், மானபங்கம் படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து மதுரை வீரனை காவல் நிலையத்திற்கு வைத்துள்ளனர். இந்த நிலையில் வந்து பெண் வழக்கறிஞர் பிரேமலதா தன்னை தாக்கியதாக தொடரப்பட்ட புகாரின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது கண்டித்து உதவி ஆணையர் தலைமையில் வந்து கோயில் காவலாளி பணிகளை புறக்கணித்துவிட்டு குறிப்பிட்ட குறிப்பாக பேட்டரி கார் பஞ்சாமிர்தம் விற்பனை செய்யும் இடங்களில் பாதுகாவலர்கள் வந்து ஆஹ் உண்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோயிலுக்கு சென்ற பெண்ணை வந்து வழக்கறிஞர் தாக்கியதாக நபர்கள் உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும் கோயில் நிர்வாகத்தை கண்டித்து வழக்கறிஞர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பழனி கோயில் ஊழியர்களை தாக்கிய பெண் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செக்யூரிட்டிகள் வழக்கறிஞர்கள் போராட்டம் வந்து கோயில் மூல கோயிலுக்கு வந்த பெண்ணை வந்து அவமரியாதை செய்த காவலாளியை வந்து கைது செய்ய வேண்டும் என ஒரு தரப்பு மாறி மாறி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சம்பவம் வந்து பழனியில் பரபரப்பு ஏற்பட்டு வருகின்றன. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.